வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எண்ணிலேருந்து அஞ்சாவது சம் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு சதுரங்க பலகையில் உள்ள, அதாவது செஸ் போர்டு, சதுரங்களின் மொத்த எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்கள், ஏபிசிடின்னு கொடுத்துட்டாங்க. இதோட தீர்வு பாருங்கள். சதுரங்கன்னாவே வந்து 8க்கு 8க்கு இருக்கும். அதாவது இந்த நம்ம ஏற்கனவே 5க்கு 5 பார்த்த மாதிரி இது வந்து வெர்டிக்கலாகவும் ஹரிசாண்டலாகவும் 8 8 பாக்ஸ் இருக்கும். அதனால் இது 8க்கு 8 கட்டம் என்பதால் இது வந்து ஒரு வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கொயர், அப்போ 8 ஸ்கொயர், அப்போது n into n plus 1 into 2n plus 1 divide 6, இந்த ஃபார்முலா தான் வரும். இப்போ பாருங்கள், என்னுக்கு வந்து நம்ம 8ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 8 8 plus 1 2 into 8 plus 1 divide 8. இப்போ பாருங்கள், இப்போது இந்த 8க்கும் இந்த 8க்கும் கேன்சல் பண்ணிடலாம். மிச்சம் இருக்கிற வேல்யூ பாருங்கள், 9 மல்டிப்ளிகேஷன் 17, இதோட வேல்யூ வந்து 204. அவ்வளோதாங்க ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக இருக்குது பாருங்கள். இப்போ எங்கே இருக்குது பாருங்கள், அப்போ சி தான் ஆன்சர், கரெக்டான ஆன்சர். அவ்வளோதாங்க. அடுத்த சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், இன்னும் நிறைய சம்ஸ் பார்க்கலாம். டாபிக் வைஸாக பார்க்கலாங்க. 6த்துலேருந்து 10th வரைக்கும் உள்ள எண்ணில் இருக்கிற எல்லா மேக்ஸும் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.